மாவட்ட துணை செயலாளர் அன்பு ஐயா அவர்களுக்கு எங்களது கலை குழுவின் சார்பாகவும் மற்றும் கிராமத்தின் சார்பாகவும் எங்களது எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம், வணக்கம். சிசங்கய்யா.
சித்தப்பா ஜெயமணி, நடிகர் ஜெயமணி அவர்களுக்கு அண்ணன் பொன்னாடை பற்றி கொடுக்கிறார்கள்.
அருள்மிகு ஸ்ரீ வாணிகருப்பசாமி திருக்கோயில் அறக்கட்டளை முதலாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு சிறப்பாக நடைபெறும் நாடகத்திற்கு தலைமையேற்க வந்திருக்கும் சிவகங்கை மாவட்ட திமுக துணை செயலாளர் அவர்களுக்கு அவர்களே, தா சேங்கைமாறன் அவர்களே மற்றும் எனது அருமை தம்பி சேங்கைமாறன் வந்திருக்கும் கார்த்திக் சேதுராமன், சதீஷ், மீனராஜனா மீன்ராஜு, கே ராமச்சந்திரன் மற்றுமுள்ள பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அருள்மிகு வாரி வாணிகருப்பசாமி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் என் அன்பு தம்பிகள் சதீஷ் அவர்களே, எஸ் ராசா அவர்களே, ஆர் கே ராஜா அவர்களே, ஆர் கே கணேசன் அவர்களே, பாண்டி அவர்களே மற்றுமுள்ள பங்காளிகளே, ஊர் பொதுமக்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீன்ராஜன்.
மேலும் இந்த நாடகத்தை சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கும் நாடக கலைஞர்களே, உங்கள் அனைவரையும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சும்மா கொஞ்ச நேரம் தான் பேசி முடிச்சிருவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த அறக்கட்டளைன்றது ஒரு புதுசான காரியம். நம்ம ஊருக்கே புதுசு, பங்காளிகளுக்கு புதுசு, கூட சாமி கும்பிடுறவங்களுக்கு புதுசு, எல்லாருக்கும் புதுசு. ஏன்னா நான் வந்து சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக அங்கே பல கோயில்கள் நடந்திருக்கு, கோயில் நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கிறதுனால இந்த கிராமத்தில் நான் பிறந்திருந்தேன். நான் பிறந்தேன் வயல்சேரி சிவனாங்குளம் கிராமத்தில். இங்கே தான் சின்ன பிள்ளையா ஓடி ஆடி தெரிஞ்சு இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து, பெரம்பலூரில் படித்து, திருப்புவனத்தில் படித்து, இந்த தம்பி எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு இளைய தம்பி சேங்கமாறன் தம்பி சின்ன பிள்ளையிலே சுறுசுறுப்பாக இருப்பார். அதே மாதிரி ஆறு நாங்கள்லாம் படிச்சுட்டு படித்ததுனால நான் வந்து சென்னைக்கு போனேன். சென்னைக்கு நான் வந்து படிச்சுட்டு பிஎஸ்சி பிஜிடிபிஎம் படிச்சுட்டு அரசு உத்தியோகத்துக்கு தான் போனேன். சொல்லுவாங்கல்ல, கம்பன் வீட்டு கட்டித்துறையும் கவி பாடுன்னு சொன்னால அது எனக்கு என்னமோ எனக்கு வந்து என்ன என்னுடைய கற்பனுடைய அருளா என்னன்னு தெரியலை. நான் சினிமாவில் போய் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது படத்துக்கு மேலே நடித்து சாதாரண நடிகனாக இருந்த நான், சாதாரண சாதாரணமாக இருந்த நான் இன்னைக்கு சினி சினிமா நடிகர், சிரிப்பு நடிகர், நடிகர் ஜெயமணி பேர் அளவுக்கு என் பேர் வாங்கியிருக்கேன். நான் வந்து இந்த கோயிலில் போய் ஒரு போர்டு வச்சோ, இந்த கிராமத்தில் ஒரு போர்டு வச்சோ இந்த ஜெயமணி வந்து பேர் வாங்கணும்னு இல்லை. இது என்னன்னா, இது என் பங்காளி சிலர்களுக்காக நான் இதை சொல்கிற விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா, தம்பி ஒரு அஞ்சு நிமிஷம்ப்பா, அஞ்சு நிமிஷம்ப்பா. நான் சின்ன பிள்ளையில என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னை பாதித்த விதிச்சு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது பெரமனூர் பரகரைக்கு பரகரையில் எங்கள் பாட்டன் போட்டேன் ஒரு மொட்டை புளிய மரத்தில் கொண்டு வந்து புடி மண்ணை வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சது வந்து மரத்தில் போய் ஒரு ஆணி அடித்து மாலை போடுவான். திடீர்னு பார்த்தா அங்கே ஆடு மாடு வைக்கிறப்பெல்லாம் தீ வச்சு அந்த மரத்தை எரிச்சு பிடிச்சிக்க. அப்புறம் மொட்டையாக இருந்துச்சு. மொட்டையாக வெறும் மரம் மட்டும் ஆள் உருவம் மாதிரி இருக்கும். அதில் நாங்கள் மாலை போட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். வெறும் பொட்டைக்காடு, பொட்டல் சுற்றி வேரிக்கிறோம்ல, யாருமே போக முடியாது, வர முடியாது. அது போகிறதுக்கு வழி என்னென்னா, இங்கே இருந்து வயல்சேரி இந்த இங்கனக்குள்ள ஒரு உருளைக்கல் இருக்கும். இந்த பள்ளத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ கிலோமீட்டர் அந்த ஐயா போதவர் ஐயா வீட்டு வயல் வழியாக போய் போதவர் ஐயா வீட்டு கிணத்துல தண்ணி மோந்து சாமிக்கு ஊற்றி சாமி மட்டும் வந்த காலங்கள்லாம் உண்டு. அப்போ மனசை பாதிச்சது. நான் முத முதல்ல என்ன பண்ணேன்னா, மொட்டையாக கிடந்த புளிய மரத்திட்ட என் பொண்ணு ஜெயப்பிரியா பிறந்த முத வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பிப்ரவரி பதினேழாம் தேதி என் பொண்ணுக்கு வந்து முடியெடுக்கிறேன். அன்னைக்கு என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு கோயில் இருக்குடா, கற்பகம் ஒரு இருக்காண்டா, அவருக்கு ஒரு என்ன பண்ணணுன்றதுக்காக எங்கள் அண்ணன் ராமர் முருகி ரெண்டு பேரையும் விட்டு ஆனைமலையில் போய் ஒரு மலை கல்லை எடுத்துட்டு வந்து பாரடிச்சு மணி போட்டு முதல்ல தொங்க போட்டவன் நடிகர் ஜெயமணி, நடிகர் இல்லை ஜெயமணி ஜெயப்பிரியான்னு பேர் போட்டு மணி போட்டவன் நான். எதுக்காக சொல்லணும்னா, நான் பெருமைப்படுத்தலை, எல்லாரும் தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். அன்னையிலிருந்து திடீர்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணுறான் எல்லா பங்காளி எல்லாம் பண்ண, என்னடா ஒரு உருவமும் இல்லை, மொட்டைய கோயிலும் இல்லை. என்ன பண்ணுறதுன்னா எல்லா பங்காளிகளும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு மூணு சிலை அடித்து வைப்போம்ப்பா அப்படி மூணு சிலை அடித்து வைக்கிறாங்க. வச்சு ஒரு செட்டு போடுறோம். செட்டு போட்டு சின்ன காம்பவுண்டு போடுறோம். அந்த சின்ன காம்பவுண்டில் உங்கள் பார்ட்டிசிபென்ட் நான் வந்து அதில் ஒரு கேட்டு வைக்கிறேன். அது ஜெயமணி சிவனாங்குளம் அப்படி பேர் வைக்கிறேன். அன்னைக்கு ஜெயமணி போட்டிருக்கேன். அதுக்கு பின்னால் நானும் எங்கள் அம்மா எங்கள் பெரியத்தா சின்னத்தா எல்லாம் சாமி கும்பிடும் போது தண்ணிக்குள்ளே போய் விழுந்து வாய்க்கால்களை விழுந்து வரப்புல கிடந்து என்னடா இது, இந்த கோயிலுக்கு ஒரு பாதை இல்லையே, எப்படிடா போகிறது வர்றதுன்னு போது அந்த பாதித்தனுடைய விளைவாக ரெண்டாயிரத்தி ஏழுல கூடத்துப்பட்டி இந்த தம்பி சேகருடைய அவங்க நம்ம இடமெல்லாம் இருக்குது, அவங்களுடைய இடம் இவங்கள்ட்ட கேட்டு கூடுத்துப்பட்டிக்காரவங்கள்ட்ட காசு கொடுத்து வாங்கி, மாமா ஐயா மாமா அவங்கள்ட்ட காசு வாங்கி, நம்ம கல்லணி தம்பி அவர் எனக்கு பேர் தெரியல, அந்த தம்பிட்டெல்லாம் வந்து இடத்த வாங்கி என்னுடைய சொந்த செலவுல ஜேசிபி வச்சு ஒரு பாதை போட்டு ஆர்ச்சி கட்டி அதை கொண்டு போய் பஞ்சாயத்து சேர்த்து என் தம்பி மூலியமா, உங்களுக்கு தெரியும், என் தம்பி சேங்கமாரம் மூலியமா இன்னைக்கு ரோடு போட்டு அடுத்து தார் ரோடு போட்டு வழி அமைச்சு கொடுத்தவன் இந்த ஜெயமணி. எனக்கு எனக்கு என்ன ஆசைன்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், கிராமத்தில் இங்கேருந்து படிச்சுட்டு போகிறவன் திருப்பி கிராமத்தை ஆத்தா பண்ண பார்க்க மாட்டான், பிள்ளைகளை பார்க்க மாட்டான். அவன் பாட்டு படிப்பான், சிட்டியில் போவான், பெரிய வீடு கட்டுவான், அவன் பிள்ளை படிப்பான், வெளிநாட்டுக்கு அனுப்பான், அவன் ஜம்முன்னு போய் வெளிநாட்டில் சொகுசாக வாழுவேன். நான் ஜெயமணி இந்த சாதாரண குடும்பத்தில் பிறந்த நான் என்னடா நம்ம வந்து நம்ம காலத்துக்குள்ள எந்த இந்த கோயில் கருப்பனுக்கு கோயில் இல்லாத கோயில் கோயில் விளங்கணும்னா குடி விளங்கணும், குடி விளங்கணும்னா கோயில் விளங்கணும். என் கருப்பு என் கூட இருக்கான். இந்த கருப்பு சாதாரண ஆளை இன்னைக்கு எங்க போனாலும் இந்த ஜெயமணியை ஜெயிக்க வைப்பான். என் கருப்பன் என் கருப்பு என் கூட இருக்கான். எனக்கு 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 நான் எனக்கு சொல்றது என்ன, அந்த கருப்பனுக்கு எதுனாலும் இந்த காலத்தை செஞ்சு வச்சுட்டு போகணுமே அப்படின்னு நல்ல எண்ணத்தோட தான் நான் வந்து வேற எண்ணத்தோடலாம் அறக்கட்டளை ஆரம்பிக்கல. சாமிகளா, அறக்கட்டளைன்றது யாரு நான் பங்காளி சொத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டேன்னா, இல்லை யாரு சொத்தையும் மோசம் பண்ணிட்டேன்னா, இல்லை இங்கே இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்துட்டு போய் சென்னையில் போய் வீடு கட்டிட்டேன்னா, ஏங்க ஒரு கோயில் நிர்வாகம் நம்ம பத்து பங்காளி கிராமத்தில் இருக்காங்க, ஒரே கணக்கு வழக்கு, ஒரே பிரச்சனை, அவன் தின்னுட்டான் இவன் தின்னுட்டான், அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு ஒரே குழப்பம். இது என்ன பண்ண, இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தா படித்தவனால அங்கே நடக்க எனக்கு தெரிஞ்சதுனால ஒரு அறக்கட்டளை ஒரு நிர்வாகத்தை ஆரம்பிப்போம். ஒரு நாலு பேரை பொறுப்பாக போட்டால் அவங்க வந்து ஏன்னு கேட்டீங்கன்னாங்க, வெறும் சிலையாக இருக்கும்போது ஒரு நிர்வாகமே கிடையாது. மூணு சிலை இருக்கும், அதுக்கு எந்த செலவு இல்லை, வரவு இல்லை. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி ரூபா எண்பது லட்சம் ரூபா வரைக்கும் போட்டு கோயில் கட்டியிருக்கோம். அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நிர்வாகத்துக்கு நான் பெருமைக்காக சொல்ல, இன்னைக்கு வரைக்கும் அந்த நிர்வாகத்துக்கு அதுக்கு செலவு தான் பண்ணிட்டு இருக்கோம். அறக்கட்டளை சர்வ செலவு பண்ணிட்டு இருக்கோம். மாதம் மாதம் செலவு, அதுக்கு பூசை செலவு, புனஸ்காரம், அதுக்கு பாதுகாப்பு, இவெல்லாம் இவ்வளவு செலவு இந்த கோயிலை பாதுகாக்கணுன்றதுக்காக அறக்கட்டளை ஒன்று ஆரம்பிச்சா அதுக்கு என்ன சொல்கிறான் சில பங்காளியை, ஆமடா ஆமடா டே, இவன் எங்கேயோ கொடுத்த கொள்ளையடிச்ச பணத்தை கொண்டாந்து வச்சுட்டு அறக்கட்டளை ஆரம்பிக்கின்றான் ஒருத்தன். இன்னொருத்தன் என்ன சொல்கிறான்னா, இவன் மைங்க வெளிநாட்டில் இருக்காங்கப்பா கற்பனா, டே என்னங்கப்பா ஏப்பா இவனு புரியாமல் பேசாதீங்க. ரெண்டாவது வந்து நான் எதுக்காகவும் நான் வந்து அறக்கட்டளை ஆரம்பிக்கலை. நான் வந்து இந்த இந்த என் காலத்துக்குள்ள நான் இன்னும் சொல்லும், இப்போ பேர் சொல்லும் நாடகத்தை வந்து கண்டுகளிக்க அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து எனது அருமை தம்பி திரு சேங்கைமார் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுமாறு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த சிவனாங்குளம் அருள்மிகு வாணி கருப்பணசாமி திருக்கோவில் அறக்கட்டளையினுடைய முதலாம் ஆண்டு துவக்க விழாவிற்கு மிக சிறப்பான முறையில் ஸ்ரீ வள்ளிதிருமணம் நாடகத்தை இன்றைக்கு இந்த கிராம மக்களுக்காக, இந்த வட்டார மக்களுக்காக ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து எங்களையெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் அழைத்து பெருமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை தந்திருக்கக்கூடிய நம்முடைய சிரிப்பு நடிகர், இந்த மண்ணினுடைய மைந்தர், எனது பாசத்திற்குரிய அண்ணன் திரு ஜெயமணியன் அவர்களே, இந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் ராமரண்ணனுடைய மகன் சதீஷ் அவர்களே, கருப்புசாமி அண்ணனுடைய மகன் ராஜா அவர்களே, கணேசன் அவர்களே, மற்றும் இந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாக பெருமக்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட விவசாயினுடைய தலைவர் அருமை தம்பி T R Raja T R Sekar அவர்களே, பேரூராட்சி மன்றத்தினுடைய துணை சேர்மன் திரு ரகுமத்துல்லா கான் அவர்களே, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் அருமை தம்பி ராஜா அவர்களே, பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பாலகிருஷ்ணன் அவர்களே, வயல்சேரி கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி கார்த்திகேயன் அவர்களே, சம்பக்குளம் கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் திரு மீன்ராஜன் அவர்களே, சிவனாங்குளம் கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் தம்பி ராமர் அவர்களே, சின்னபாண்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை தம்பி சேதுராமன் அவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, இன்றைக்கு ஒரு அருமையான நாடகத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய நாடக கலையில் பல்வேறு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய வேலனாக தம்பி தர்மா அவர்கள், மேலராங்கிய கூடத்துப்பட்டி காலனி தர்மா அவர்களும், அதே போல ஹார்மோனியத்தில் நம்முடைய வட்டாரத்தில், பரமக்குடி வட்டாரத்தில் பிரபலியமாக இருக்கக்கூடிய தெஞ்சியந்தல் பாலசுப்ரமணிய பாலசந்திரன் போன்ற ஒரு என்னுடைய அருமை தம்பி உள்ள ப பவுடரை தடவிக்கிட்டு இருக்காரு.
என்னை திருப்புவனத்துக்கு வந்தால் பார்க்காம போக மாட்டார். கொஞ்சம் காலமாக என்னை பார்க்கறதில்ல அவர் சண்முகராஜா அவர்கள். அதனால் ஒரு நல்ல செட்டு இன்னைக்கு நானே உட்கார்ந்து பாட்டுகளை கேட்டுட்டு, ஏன்னா அடிக்கடி யூடியூப்பில் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். பாலச்சந்திரனுடைய பாடல்களை அதிகமாக கேட்பதுண்டு. நல்ல குரல் வளம் மிக்கவர். அதனால் அவர் ஒரு மூணு பாட்டாவது பாடட்டும்னு உட்கார்ந்தே இருந்தேன். அருமையான பாடல்களை தந்திருக்கிறார். இசையமைப்பு அருமையாக இருக்கிறது. அதே போல் நம்முடைய இந்த கோவில் அறக்கட்டளை என்பது எல்லோருக்கும் பொதுவாக இருந்து மக்களுக்கு ஏதாவது நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், கோவில்களை நல்லாக நன்றாக நிர்வகிக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற அறக்கட்டளையை சென்னையில் இருந்தாலும் இந்த மண்ணின் வாசத்தை விட்டுவிடாமல் அவர் அடிக்கடி யார் சொன்னார் பாருங்க, யாராவது மேலே மேலே போயிட்டானா கீழே இருக்கணும் பார்க்க மாட்டான். அது மாதிரி பழக்க வழக்கம் மாறிக்கிறோம். இருந்தாலும் நம்ம ஊர், நம்ம தம்பி, நம்ம அண்ணன், நம்ம நம்ம சின்னத்தாமக்க பெரியத்தாமக்கன்னு ஒரு பந்தவாசத்தோடு பழகக்கூடியவரை நான் அண்ணன் ஜெயமணியன் அவர்களை நான் நீண்ட காலமாக அறிவேன். நான் ஏறத்தாழ இருபது வயது இருக்கும்போது அல்லது பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த போது அண்ணன் ஜெயமணியன் அவர்களை நான் அறிந்தவன். இந்த ஊரில் எனக்கு முதல்ல ரெண்டு பேரத்தையும் தெரியும். மச்சான் பர்மா ஆறுமுகமும் ஜெயமணியன் தான் எனக்கு துவக்கத்தில் தெரியும். அதுக்கு பிறகு இன்னைக்கு எல்லாரையுமே தாய் பிள்ளைகளாக நான் ஏற்றுக்கொண்டவன். இந்த கிராமத்து மக்களோடு இரண்டரை கலந்தவன். எனவே அன்றைக்கு இருந்த ஜெயமணியனை மாதிரி தான், ஏப்பா நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியாப்பா, பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கா, சின்னத்தெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பண்பாடு அது இந்த மண்ணினுடைய வாசம். அதனால அந்த மாதிரி ஒரு உறவோடு என்ன சொல்ல போனால் நான் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்தில் ஒரு பேச்சாளராகவே நம்முடைய ஜெயமணி அவர்கள் விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர். எனவே இன்றைக்கு அவருடைய பங்காளியெல்லாம் அரவணைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று செய்திருக்கிறார். எனக்கு என்னமோ அந்த பக்கத்தில் இந்த ஏரியாவில் பூரா எல்லா கிராமமும் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லா கிராமமும் சந்தோஷமா இருக்கணும், எந்த கிராமத்திலையும் பிரச்சனை வந்துடக்கூடாது. நான் காலையில் வீட்டில் எந்திரிச்ச உடனே நான் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பார்ப்பேன், யாராவது ஃபோனுன்னு அடிச்சிருக்காங்களான்னு. யாராவது அடிச்சிருந்தாங்கன்னா எனக்கு பெரிய கஷ்டமாக போயிடும். இந்த ஊரில் சண்டையா, அந்த ஊரில் சண்டையா, அவனுக்கு இவனுக்கும் சண்டையா, அதெல்லாம் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு அந்த செய்தி வந்துடும். அந்த செய்தியில் வந்தோடனே நமக்கு அன்னைக்கு பூரா அந்த வேலை வந்துடும். இதெல்லாம் இல்லாமல் வாழணுன்றதான் என்னுடைய நோக்கம். அதனால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உறவுகளை தக்க வைத்து கொண்டு இந்த கிராமம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை போல எல்லோரும் இணைந்து வாழ்ந்தால்தான் அந்த ஊருக்கு பெருமை. போலீஸில் போனோன்னு சொல்லுவாங்க, ஏய் என்ன உங்க ஊரா போகட்டு அப்படின்னு. போலீஸ் ஸ்டேஷனில் போனோன்னு அந்த மொதல் பாட்டு இருக்கும். அது எப்படி பாட்டாக இருக்கும்? அந்த ஊரில் நித்தம் சண்டையாக இருக்கும், நித்தம் பிரச்சனையாக இருக்கும், ஒருவருமே தீர்த்து வைக்க முடியாத ஊராக இருக்கும். ஆனால் இந்த வயல்சேரி கிராமம் நான் அறிந்த அளவில், நானும் எனக்கு அறுபத்தி நாலு வயதாகிவிட்டது. இந்த வயல்சேரி ஒரு பெரிய கலையில் ரொம்ப அபூர்வமான ஒரு. நான் இப்போ அண்ணே தென்னவன்ட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறது, எங்கப்பா இருக்கீங்கன்னாரு. நான் வயல்சேரியில் இருக்கேனே. வயல்சேரினா அந்த விஎஸ் மூக்கையா ஹார்மோனியம் அப்படின்னாரு. அது மாதிரி அவங்க வீட்டில் கதிரேசன் பிச்சை. எனவே இந்த கிராமத்திற்கு ஒற்றுமைதான் முக்கியம். அதை அவர் அண்ணன் ஜெயமணியும் படித்தவர், பண்பானவர். இதை விட்டு தாண்டி நாங்கள்லாம் புதூரில் பிறந்து புதூர்லேருந்து மேற்க வந்து நாங்கள் கோட்டைக்கு வந்துட்டோம். பிறந்தது புதூர், கோட்டைக்கு வந்துட்டோம். கோட்டைக்கு வந்த பிறகு அந்த ஊரில் இருக்கக்கூடிய நிகழ் அந்த சூழலுக்கு ஏற்றவாறு வாழணும்னு நம்மை நாமே மாற்றி அமைத்து கொண்டு வாழக்கூடிய ஒரு பழக்க வழக்கம்லாம் நாங்கள்லாம் ஏற்படுத்தி கொண்டோம். அதனால் அண்ணே சென்னைக்கு போயிட்டாலும் சென்னையிலேருந்து இந்த ஊரை பார்த்தாலும் சென்னை வாசி மாதிரியே நடவடிக்கையெல்லாம் நம்ம எல்லாரும் நம்ம தாய் உள்ளேன்ற மாதிரி ஒரு அரவணைப்போடு செல்ல வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் அவரை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக இந்த ஊருக்கு ஏதாவது செய்யணும்னு எப்பயுமே விருப்பமுடையவன். இந்த கிராமத்தில் எது கேட்டாலும் செஞ்சு கொடுக்கணும், விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவன். அதனால் இந்த ஊரில் வந்து நான் எனக்கு இந்த பண்ணைக்கும் சம்பந்தமே இல்லை. திருப்புவனம் பால் பண்ணையை இந்த ஊரில் கொண்டு வந்து வச்சு ஏறத்தாழ ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தார்கள் இந்த ஊரில் தொழில் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு வசதியை உருவாக்கி தந்தவன் என்ற முறையில் எனவே எப்பயுமே வந்து செஞ்சதை சொல்லி காமிச்சிடணும். சொல்லாமல் போயிட்டா ஜனங்கள் அப்போதைக்கு அப்போது மறந்துடுவாங்க. யார் ரோடு கொண்டு வந்துட்டா கான்ட்ராக்டுக்காரன் கொண்டு வந்தான்னு. அதை எம்எல்ஏ தான் போட்டிருப்பாரு, எம்பி தான் போட்டிருப்பாரு. யார் யா போட்டா? தாவனாக்கனவன் நானும் ஒரு ரோடு திறக்க போயிருக்கேன், அங்கே ஒரு ஆளை பிடிச்சி கேட்குறாரு அவர், யார் இந்த ரோடை போட்டான்னு மந்திரியே கேட்குறாரு. அப்போ அவன் சொன்ன அந்த கான்ட்ராக்டுக்கார் மூக்கையாரில் அவர் தான் போட்டாருன்னு போச்சுறான்னு தலையில் அடித்தார். அது மாதிரி இந்த பஸ்ஸை விட்டது யாரு அப்படின்னு கேட்டால், நம்ம பஸ்ஸுக்காரன் டிரைவர் கண்டக்டர் ஓட்டிட்டு வந்தேன் அதில் என்ன அப்படின்னு கேட்குற காலமாக மாறிடுச்சு. அதனால் டிவிஎஸ்காரன்ட்டு நம்ம கலைஞர் தான் முத முதல்ல தமிழ்நாட்டில் போக்குவரத்து கழகத்தை உருவாக்கியவர். அதனால் அப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு வீட்டு ஜனங்களுக்கு கை நிறைய பணம், பஸ்ஸில் இங்கேருந்து திருப்பரங்குன்றம் போகலாம், திருப்பரங்குன்றத்தில் மூணு நேர சாப்பாடு, அழகர் கோயிலுக்கு போனால் மூணு நேர சாப்பாடு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தால் மூணு நேரம் சாப்பாடு. பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா காலையில் உப்புமா, கேசரி, அதே போல் பொங்கல், என்னென்ன வேணுமோ அஞ்சு நாளைக்கு திங்கள் டு வெள்ளி அப்படின்னு அந்த காலத்தில் டிவியில் சொல்லுவேன். அது மாதிரி திங்கள் டு வெள்ளி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இன்னைக்கு சாப்பாடு வயிறார கொடுக்குறாங்க. அதனால் எல்லா விதமான விஷயங்களும் நம்முடைய வயல்சேரி கிராமத்திற்கு வந்து போவதை நான் பார்க்கிறேன். அது யார் செய்கிறார் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். எனவே அப்படிப்பட்டவர்களெல்லாம் மறந்து விடாமல் யார் ஒப்பிட்டவரை உள்ளலைன்னு இருக்காங்க. நாங்கள் இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு போட்டது யாரு? பெருந்தலைவர் காமராஜர். சத்துணவு போட்டது யாரு? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதே போல இன்னைக்கு காலை சிற்றுண்டி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் வழங்கிக்கிட்டு இருக்கார். ஏன்னா நான் ஒருத்தரை சொல்லி ஒருத்தரை சொல்லினா பொல்லாப்பு வந்துடும், அதனால கரெக்டாக சொல்றேன்னா. அதனால இந்த மூணு பேருமே நம்ம நாட்டுக்கு தேவையானவர்கள், கருத்துடையவர்கள், இந்த மக்களை பாதுகாத்த தலைவர்கள். எனவே அப்பேற்பட்ட ஒரு சூழலிலே இந்த மக்கள், வயல்சேரி கிராமத்து மக்கள் அந்த காலத்தில் ஒரு போகமாக இருந்தாங்க. நானே இந்த ஊருக்கு கவுன்சிலராக இருந்திருக்கேன், இதே ஊருக்கு ஒன்றிய கவுன்சிலராக இருந்திருக்கேன். இதே ஊர் மக்கள் என்னை ஆதரித்திருக்கிறார்கள். அதே போல இந்த கிராமத்து மக்கள் இன்றைக்கு அன்றைக்கு இருந்த நிலையை காட்டிலும் இன்றைக்கு இந்த வயல்சேரி கிராமம் முதன்மை பெற்ற கிராமமாக எங்களை நேசிப்பதிலும் ஆதரிப்பதிலும் உபசரிப்பதிலும் ஒரு முதன்மையான கிராமமாக நான் இன்றைக்கு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எனவே அப்படிப்பட்ட வயல்சேரி கிராமத்திற்கு வாணிகற்பன் கோவிலுக்கு சாலை வேண்டும் என்று சொன்னார். உடனடியாக அந்த சாலை வெகு விரைவில் போடுவதற்கான சூழலை உருவாக்கிவிட்டோம். வெகு விரைவில் வந்துவிடும். எனவே தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பதைப் போல இந்த கிராமத்து மக்கள் எதை கேட்டாலும் செய்து தருவதற்கு நாங்கள் தயாரானவர்கள் இருக்கிறோம். எங்களை உருவாக்க வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் தான் உங்கள் வீட்டு பிள்ளை. இந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதியினரையும் மதித்து பழகக்கூடிய வாய்ப்பை பெற்ற என் போன்றவர்களுக்கு இந்த வயல்சேரி கிராமத்துக்காரர்கள் என்றைக்குமே உறுதுணையாக இருக்க வேண்டும். மாமா சோனியாவுக்கு இந்த ஊர் கிராமத்து மக்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எல்லாம் அனுசரணையாக உதவிகரமாக நீட்டி இருந்தீர்களோ அதை போல எங்களை அவருடைய வாரிசுகளாக வரக்கூடிய எங்களை போன்றவர்களை நீங்கள் உயரத்தில் கொண்டு போய் வைப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு வாணி கற்பனுடைய ஆசையோடு அண்ணன் ஜெயமணி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்தாரும் அவருடைய வாரிசுகளும் என்றைக்கும் வாணி கற்பனுடைய அருளாசி கிடைக்க வேண்டும், அவருடைய பங்காளிகளுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்து, என்னுடைய அன்பு சகோதரர்கள், என்னுடைய அருமை தம்பி சண்முகராஜா அவர்கள், என்னுடைய அருமை தம்பி தர்மா அவர்கள், அதை போல இசைக்குழு நம்முடைய தெஞ்சியந்தல் பாலச்சந்திரன் அவர்கள், இன்னும் பல்வேறு சிறப்புமிக்க நடிகர் எல்லாம். இன்னொருத்தர் சொன்னாரே கருப்புசாமி, என்ன அவன் ராஜா தம்பி கணேசன், நம்முடைய வயல்சே சோனாகுளங்க கணேசன். அவங்க அப்பா கருப்புசாமி ஆடினாருன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கேன். அவ்வளோ பெரிய கலை வித்தகர். வரையிலேயே என்கிட்ட பார்த்துட்டு ஏதாவது உருண்டை இழுக்காம வர மாட்டார். டேய், என் நாடகத்தை பார்த்தியாடா, என் ஊ இந்த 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 ஊரில் நாடகம் நடக்கிறா வாடான்னு வரும். ஏப்பா எனக்கு நாடகம் பார்க்குறக்கா நேரம் இருக்கு, தன்னால் ஊர்ச்சனம் பிரச்சனைத்துக்கே நமக்கு நேரம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு கருப்புசாமி என்கிட்ட பேசுவேன். அந்த அளவிற்கு இந்த ஊர் கலையில் முக்கியத்துவம் பெற்ற ஊர். அந்த கலையில் முக்கியத்துவம் பெற்ற ஊர் தொடர்ந்து இந்த ஊர் கிராமத்து மக்கள் என்றைக்கும் அந்த கலையை போற்றி பாதுகாக்க வேண்டும். கலையினுடைய துறையிலே இந்த துறையிலே பல்வேறு வித்தகர்கள் உருவாக வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து அண்ணன் ஜெயமணி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தையை நிறைவாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஏய் வா சமுராஜா, வாங்கிட்டோம்.
பப்புனாக நடிக்கின்ற அருமை சகோதரர் சண்முகராஜா அவர்களுக்கு மாவட்ட துணைச் செயலாளர் அருமை அண்ணன் தா சேங்கைமாறன் அவர்கள் பொன்னாடைப்படுத்தும்.
உன் நடிப்பு பயங்கரமா இருக்கு. டெய்லி பார்த்துக்கிட்டு
அன்னைக்கு அள்ளினர் வந்தாப்புல ஆ நல்லா.
நாளை காலையில்
வேள நாடக நடிக்கின்ற அருமை மைத்துனர் கூடத்துப்பட்டி தர்மா அவர்களுக்கு பொன்னாடைப்படுத்தப்படுகிறது.
வரிசை இல்லைங்கடா,
தெஞ்சியந்தல்
வரிசை இல்லைங்கடா,
பாலச்சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
வரிசை இல்லைங்கடா.
மிருதங்க வித்வான் மதுரை சிவா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இங்கே வேடனாக நடிக்கின்ற அருமை மாப்பிள்ளை கணேசன் என்ற சக்கரவர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இந்த கணேசன் ஆல்ரவுண்டு பரம்புப்பட்டி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. வயல்சேரி விஎஸ்கே செல்வம் என்ற தெய்வேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
பென்சில் பேனா பென்சில் இல்லை, மொத்தம் இவ்வளோ தானே இருக்கு.
இப்பொழுது அருள்மிகு வாணிகற்பண சுவாமி அறக்கட்டளையின் சார்பில் அருமை அண்ணன் ஜெயமணி அவர்களின் ஏற்பாட்டில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகத்தை டேய் நில்லுங்கடா, வரிசையா நின்றா. நோட்டு புத்தகத்தை திருப்புவனம் பேரூராட்சி சேர்மன் மாவட்ட கழக துணைச் செயலாளர் அருமையண்ணன் சா சேங்கைமாறன் அவர்கள் வழங்குவார்கள்.
இந்தா இந்தா இந்தா
அதான் அதான் வாங்க, வரிசையா வாங்கப்பா.
வ- வரிசையா போ போ. ஆ, பேனா வாங்கிக்கடா மாப்பிள்ள, ஒரு பேனா கொடுங்க இந்த அவனுக்கு. இந்தா இந்தடா. ஆ, பையன் இருங்கடா. பையன் ஏன் பிச்சை?
மாணவ பெருமக்கள் பொறுமையாக நின்று நோட் புக்கை வாங்கி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாணவ பெருமக்கள் பொறுமையாக நின்று நோட்டு புக்கத்தை வாங்கி செல்லுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ஹலோ, எங்களது நாடக கலைஞர்களை பாராட்டி எங்களுக்கெல்லாம் அன்போடும் பண்போடும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய அன்பு ஐயா, வாழ்த்த வயதில்லை, வணங்குகின்றோம். இருந்த போதிலும் மாவட்ட துணை செயலாளர் அன்பு ஐயா அவர்களுக்கு எங்களது கலை குழுவின் சார்பாகவும் மற்றும் கிராமத்தின் சார்பாகவும் எங்களது எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம். பேசுங்கய்யா.